பழக்கடைக்கார அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, ஆடி போன ஆட்சி மொத்த கூட்டமும் ஷாக். தற்போது தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத நிலை தொடர்ந்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் புது புது சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. சென்னையில் நிருபர் ஒருவர் பழம் விற்கும் அம்மாவிடம், தமிழகத்தில் தொடர்ந்து பாலியல் தொல்லை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறதே, அதிலும் தற்போது எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவியை ஆசிரியர்களே சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரி செய்பவர்களுக்கு எல்லாம் நீங்கள் எந்த மாதிரி தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என கேட்க, அந்த அம்மாவோ ஆவேசத்துடன், இவங்களை எல்லாம் நடு ரோட்ல வச்சு வெட்டணும், இப்படி சட்டம் கொடுத்தாதான் நாடு ஒழுங்கா மாறும், அவங்க வீட்ல எல்லாம் குழந்தை குட்டி இல்லையா, அவங்க குழந்தைகளுக்கு இப்படி பண்ணுவாங்களா, ஆட்சியே சரியில்லை மொத்தத்துல என்று மிகவும் வருத்தத்துடன் கூறியிருக்கிறார். தற்போது இவர் கூறிய கருத்து சாமானிய மக்களிடமுள்ள மொத்த கருத்துக்களையும் வெளிப்படுத்தி இருக்கிறது.
ஆசிரியர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த மாதிரி ஆளுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும்?
நல்ல தண்டனை தான் கொடுக்கணும். எப்படின்னா ரோட்ல நிக்க வச்சு வெட்டிடணும் சுத்தமா. அப்பதான் வந்து எல்லாருக்கும் பயம் இருக்கும்.
இல்லையா கிருஷ்ணா கொளுத்தி விட்டுருங்க.
கொல்லக்கூடாது, வெட்டி விட்டுடணும் சுத்தமா. எந்தக்கும் பிரயோஜனம் இல்லாம ஆயிடணும் இவங்கெல்லாம்.
இந்த பள்ளி
ஒரு குழந்தைக்கு இந்த நிலைமைன்னா அப்ப இன்னும் சின்ன குழந்தைங்களாம் எப்படி பாதுகாப்பாங்க? எப்படி அந்த குழந்தைங்க வந்து நம்பி ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க? ரொம்ப மோசமா இருக்கு. ஆஹ் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? அவங்களுக்கு பொண்ணு பிள்ளை எல்லாம் இருக்கு, அதெல்லாம் என்ன ஆகுறது? அப்ப அதெல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்களா? இவங்க சரி.
கல்வி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இருக்கார்ல, பெரியார் கல்வி கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்றாரு, கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து குழந்தையாக தான் நாங்கள் பிள்ளைலாம் பார்க்குறோம்.
ஆமாமா ஆமா, எல்லாரையும் குழந்தையதான் பாக்கணும். நம்ம வீட்டுல குழந்தை இருக்கு இல்லப்பா, அந்த மாதிரிதான் அந்த குழந்தைங்களையும் பாக்கணும்.
அது வந்து அமைச்சர் வந்து
நீ வந்து இந்த மாதிரி மோசமா நடந்துக்கிறியே, அது தப்பு. அது அந்த மாதிரி எல்லாம் இவங்க இந்த மாதிரி ஆள்லாம் ஸ்கூல்ல விட்டு வெளியில அனுப்பிடணும். கண்டு நல்லா அவங்கள ஒரு பழி வாங்கி தான் அனுப்பிடணும். அந்த ஒரு பாடமா இருக்கும் எல்லாருக்கும், அந்த மாதிரி அனுப்பணும்.
இதே மாதிரி பெண்களுக்கு வந்து பாலியல் தொல்லை அதிகமாயிருக்கு. நேற்று கூட தாம்பரத்துல ஒரு பொண்ணு ஆட்டோல ஏற்றி போய் கடத்த ஆரம்பிச்சாங்க. அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜ் இதே பெண்களுக்கு வந்து வன்முறையா நடந்துட்டு இருக்கு.
ஆமா, அதை கண்டிக்கணும்ப்பா, நல்லா கவர்மெண்ட் கண்டிக்கணும்ப்பா.
கவர்மெண்ட் வந்து ஏன் சார்
ஏன் மௌனமா சாட்சிக்கிறோம்?
மௌனமா அது வந்து அத சொல்றதுங்களா, அத வந்து கேர்லெஸ்ஸா நினைக்கிறாங்க அவங்க வந்து.
அது வந்து அவங்களுக்கு அசால்ட் ஆயிடுச்சு.
அவங்க வீட்டுல நடக்கிறது நம்ம வீட்டுல நம்ம குழந்தைக்கு நடந்தா, நம்ம அவங்க வீட்டுல குழந்தைங்களுக்கு நடந்தா எப்படி கஷ்டப்படுவாங்க, அந்த மாதிரி அது இருக்கணும்.
நம்ம வீட்டுல நடக்குதா
அவங்களும் இருக்கணும். நம்பிதான் அனுப்புறோம் அந்த குழந்தைங்கள. இப்ப அடுத்து இந்த குழந்தைங்க அந்த மாதிரினா இன்னும் வர குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி பண்ணா எப்படி நம்ம எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க?
அந்த சார் வந்து எந்த ஸ்கூல்ல போனாலும் வேலை கொடுக்கக்கூடாது, அது மாதிரி பண்ணணும்.
தொடர்ந்து தொடர்ந்து
தொடர்ந்து இது மாதிரி இருந்தா எதாம்மா இதை வந்து நல்லா கண்டிக்கணுமா, கவர்மெண்ட் கண்டிக்கணும்.
அதுக்கு வந்து அவரை வந்து நிக்க வச்சு வெட்டணும். அதுதான்
அவங்கள வந்து நல்லா வந்து ஒரு எந்த வேலையும் அவங்களுக்கு கிடைக்க கூடாது. அவங்க பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்தாதான் அவங்க எல்லாம் திருந்துவாங்க.
கிடைக்கவும் கூடாது. ஒரு ஆளை வெட்டினா வச்சுக்கோங்க. அடுத்த ஆம்பளைங்க
அதுக்குதான் சொல்றேன். அதை வந்து நான் நீங்க நல்ல கவர்மெண்ட்டை கண்டிக்கணும்பா அவங்கள. இந்த மாதிரி வேலையே இருக்கக்கூடாது, அவங்களுக்கு வேலையே இருக்கக்கூடாது. முதல்ல அந்த வேலையில இருந்து அவங்கள தூக்கிடணும்.
இது பண்றதுனால எல்லாருக்குமே அது
ஆமா,
ஆனா முதல்வர் சொல்றாரு வந்து நாங்க பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம்.
குடுக்குறேன் குடுக்குறேன் எங்க குடுக்குறாரு? இந்த ஊர்ல எல்லாம் தான் நடக்குது. எது நடக்காம இருக்குது? எல்லாமே நடக்குது, ரொம்ப அதிகமா நடக்குது. அப்ப விட இப்போ ரொம்ப மோசமா இருக்குது.
அதிகமா இருக்கும்.
உம் அதுவும் சின்ன குழந்தைங்க, மூணு வயசு குழந்தைங்களே நாசம் பண்ணானுங்களே. ஆஹ் பெரிய குழந்தைங்க மூணு வயசு குழந்தையே இவ்வளவு இல்ல, இப்ப ரொம்ப மோசம்.
அம்மா இருந்தப்பெல்லாம் இப்படி எல்லாம் நடக்கும்.
இந்த ஆட்சியில அப்படி வந்து பாலியல் தொல்லை நடந்துட்டு இருக்கு.
அது ஆம்பளை.
அது வந்து அவங்களதான் கேட்கணும். அது வந்து இருக்கிறவங்க திருந்தணும். பெரியவங்க திருந்தாதான் சின்னவங்க திருந்தாங்க. பெரியவங்க பண்றது சின்னவங்களும் பண்றாங்க. வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க நடந்துக்கிற முறை சரி கிடையாது. அதனால இவங்களுக்கு தக்க தண்டனை கண்டிப்பா கொடுக்கணும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.